மிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை சம்பந்தமாக சர்வதேச புலம்பெயர்வோர் தினத்தில் நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிற நம்முடைய பொருளாளர் அன்பு சகோதரர் சுந்தரராஜன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிருக்கிற பொதுச் செயலாளர் செல்வம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிற இந்த துறையினுடைய அமைச்சர் என்னுடைய இனிய சகோதரர் செஞ்சி மஸ்தான் அவர்களே, நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியிருக்கிற மதுரா டிராவல்ஸ், நீண்ட நெடுங்கால அனுபவம் உள்ள மதுரா டிராவல்ஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் என்னுடைய இனிய சகோதரர் VKT Balan அவர்களே, வீட்டு பணியாளர்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து பணியாற்றிக் கொண்டிருக்கிற சகோதரி வளர்மதி அவர்களே, அன்பு சகோதரர் பாலமுருகன் அவர்களே, ரூபன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய மாநில பொறுப்பாளர்களே, மாவட்ட நிர்வாகிகளே, தாய்மார்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பல்வேறு கருத்துக்கள் இங்கே பரிமாறப்பட்டிருக்கிறது. இதில் இறுதியாக நம்முடைய அமைச்சர் அவர்கள் உரை நிகழ்த்திருக்கிறார்கள். நான் அவரிடத்தில் தேதி வாங்குவதற்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்ட பொழுது அவருடைய உதவியாளர் எடுத்து ராமநாதபுரம் கூட்டத்தில் இருக்காரு, நீங்க அப்புறம் பேசுங்கன்னார். ஆனால் அரை மணி நேரம் கழித்து தொலைபேசியில் அமைச்சர் என்னை தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்ட பொழுது இந்த மாதிரி 21ஆம் தேதி புலம்பெயர்வோர் தின நிகழ்ச்சி இருக்கிறது என்று சொன்ன உடனே, பொதுவா என்ன நீங்க தேதி கேட்டா கூட இருங்க நான் டைரி பார்த்து சொல்றேன்னு சொல்லுவேன். நம்முடைய அமைச்சர்கள் சொன்ன உடனே புலம்பெயர்வோர் தினம் மிக முக்கியமானது, எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் நான் கலந்துக்கிறேன்னா ஏற்பாடு என்று தேதியை கொடுத்தது மாத்திரமல்ல, இந்த 3 நாட்களாக அவருடைய அலுவலகத்தில் இருந்து தொடர்ந்து என்னோட தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு உயர்ந்த பண்புக்கு சொந்தக்காரர் தான் நம்முடைய அமைச்சர்.
அவர் நேற்று செஞ்சிக்கு போயிருக்கார். துரதிருஷ்டவசமாக ஏறத்தாழ 2000 ஏக்கர்ல உயர் நெல் பயிரிடப்பட்டு இயற்கையின் கொடூரத்தால் பூச்சிகளால் தாக்கப்பட்டு மிகப்பெரிய பேரிழப்பை அந்த பகுதி விவசாயிகளுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இது அரசாங்கத்தால வந்ததில்லை, ஆனா அமைச்சரால வந்ததில்லை. ஆனாலும் இந்த மண்ணின் மைந்தன் விவசாயி பாதிக்கப்பட்டிருக்கிறான் என்பதற்காக நேற்று இரவு 12:30 மணி வரையில் ஆய்வு செய்துவிட்டு அதுக்கு மேல படுக்கைக்கு போய் அதிகாலை 6 மணிக்கு உங்க கிராமத்துக்கு வர்றேன், நீங்க எல்லாரும் இருங்க, அதிகாரிகளோட வரேன் என்று சொல்லிவிட்டு 12:30க்கு படுத்தவர் 4 மணிக்கு எழுந்து 6 மணிக்கு விவசாயிகள் சந்திக்க சென்று அதிகாரிகளோடு அவர் பேசுற பொழுதே எனக்கு நேற்று திருப்பி அங்கிருந்து தொலைபேசி இப்படி ஒரு செய்தி இருக்குண்ணா எங்களுக்கு சம்பவம், நான் 6 மணிக்கே சந்திக்கிறேன், 7 மணிக்கு பார்த்துட்டு 11க்குள்ள வர்றேன்னு சொன்னார். நான் சொன்னேன் ஒன்னும் அவசரம் இல்லை, 11:30 கூட வாங்க என்று சொன்னேன். அதே மாதிரி விவசாயிகளை எல்லாம் சந்தித்து விட்டு அதிகாரிகளோடு அவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும் அது எல்லாத்தையும் ஆய்வு செய்துவிட்டு முதலமைச்சரோடு பேசி உங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுங்கிற உத்தரவாதத்தை கொடுத்து விட்டு, உதவி கிடைக்கிறதும் கிடைக்காததும் ரெண்டாவது, ஒரு ஆறுதல் முதல்ல கிடைச்சிருப்பார் விவசாயிகள். அந்த பணியை செய்துவிட்டு வேக வேகமா வந்து இங்கதான் மாற்று உடையை மாற்றின்னு ஒரு கூட்டத்துக்கு வந்திருக்கார். பல பேரிடத்துல நேர்ல போய் உட்கார்ந்து தேதி வாங்கி 10 நாளைக்கு முன்னாடி அதுக்கப்புறம் மண்டபம் பார்த்து நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு பண்ண அரசு விழாக்களுக்கே வராத அமைச்சர்கள் இருக்காங்க. ஆனால் தொலைபேசியில் பேச்சு இவ்வளவு பெரிய மிக முக்கியமான பிரச்சனை, 2000 ஏக்கர்ல எவ்வளவு விவசாயி பாதிச்சிருப்பான், தலை போற பிரச்சனை. இந்த கூட்டம் இன்னைக்கு இல்ல, நாளைக்கு பேசிக்கலாம். மாவட்டம், அந்த ஊர் மந்திரி, இவற்றை எல்லாவற்றையும் சரிப்படுத்திவிட்டு ஓடோடி வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பதுதான் ஒரு அமைச்சருக்கு இருக்கக்கூடிய பண்பு. அதனாலதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே அமைச்சராக இருந்த அனுபவசாலிகளையும் வச்சிருக்காரு. புதிதாக மக்களோடு மக்களா இருக்கக்கூடிய நம்முடைய மஸ்தான் போன்றவர்களை, நம்முடைய கணேசன் போன்றவர்களையும் அமைச்சராக்கியிருக்கார். இந்த ரெண்டும் இருக்கணும்னு பண்ணியிருக்காரு. ஆகவே முதலமைச்சருக்கு நன்றி. ஒரு நல்ல அமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கார். இந்த துறைக்கு ரொம்ப முக்கியமான துறை, தொழிலாளர் துறையும் இந்த துறையும் ரொம்ப முக்கியமானது. நான் உள்ளபடியே இந்த தேர்தல் முடிஞ்சு ஆட்சி அமைக்கிற பொழுது நான் மிகப்பெரிய மன உளைச்சல்ல இருந்தேன். தொழிலாளர் துறைக்கு வார் வருவாங்க, என்று மிகப்பெரிய மன உளைச்சல். ஏன்னா இந்த துறை சரியா இல்லைன்னா நம்முடைய பணி சரியா இருக்காது. அது கடைசியில எங்க போய் முடியும்னா அரசாங்கத்து மேல போய் முடியும். அப்புறம் முதலமைச்சர் மேல நம்ம கோபம் வரும், ஏதாவது விபரீதமான முடிவுகள்லாம் எடுக்க வேண்டி வரும்னு மன உளைச்சல் இருக்கிற பொழுதுதான் மிகப்பெரிய பாராட்டலுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடிய ரெண்டு அறிவிப்பு நம்முடைய கணேசன் அவர்கள் தொழிலாளர் துறை, நம்முடைய மஸ்தான் அவர்கள் இந்த துறைக்கு அறிவிச்சது மிகப்பெரிய மன நிறைவான செய்தி. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்க இந்த வாரியம் சம்பந்தமாக தொடர்ந்து அவரிடத்துல 2-3 முறை ஆலோசித்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்ய சொல்லி, அதுக்கப்புறம் துறை சார்ந்த அவர்களை வரவழைத்து நாம எல்லாம் புலம்பெயர்ந்த இந்த துறையில பணியாற்றக்கூடிய எல்லாரும் போய் உட்கார்ந்து ஒரு 3 மணி நேரம் விவாதிச்சு, அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து கொண்டு சென்று ஒரு வாரியத்தை உருவாக்கி இன்றைக்கு அந்த வாரியம் செயல்படுவதற்கான அறிவிப்பை 2 நாட்களுக்கு முன்பு அறிவிக்க செய்திருக்கிற பெருமை நம்முடைய அமைச்சருக்கு உண்டு. அவருக்கு ஒரு ஆண்டுக்கு 17 கோடி பேர் உலக அளவில் புலம்பெயர்ந்து போறாங்க. இந்த 17 கோடி பேருடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் சார்பாக உங்களுக்கும் இதை அனுமதித்து நடைமுறைக்கு உத்தரவிட்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நம்முடைய நன்றியை காணிக்கையாக்குவது நம்முடைய கடமை. இந்த துறையில எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது என்பதை அனுபவ ரீதியா நம்ம ஆட்கள் கூட நான் நினைச்சேன், சரி இந்த புலம்பெயர்வோர் பிரச்சனை நம்ம ஆட்கள் என்ன பேச போறாங்க. ஆனா எடுத்து இருந்து பேசுனவங்க எல்லாருமே ஒரு இஷ்யூ பேசியிருக்காங்க, அந்தந்த பகுதியில பாதிக்கப்பட்ட ஒரு தொழிலாளி. சோ அவர்களை எப்படி நாம கொண்டு வந்தோம், அதுக்கு நம்ம அமைப்பு எப்படி பயன்பட்டது என்பதையெல்லாம் பரிமாறி இருக்கிறோம். இப்ப நான் சொன்ன மாதிரி பாருங்க, முத்துக்குமார் என்கிற ஒரு தொழிலாளி, நம்முடைய சேகர் இருக்காரு, அவர் பக்கத்து ஊர் கூத்தாநல்லூர், அந்த ஊர்ல இந்த தொழிலாளிக்கு என்ன சொல்றான் ஒரு ஏஜென்ட், உனக்கு வீட்டு வேலை மேனேஜரு, ஏசி ரூம்ல உட்காந்து மாத சம்பளம். அவன் நம்பி போறான் காசு கொடுத்துட்டு. நான் போன பிறகு ஒட்டக மேய்க்க சொல்றான். ஒட்டக மேய்க்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும், பாலைவனத்தில் அங்கேயே படுத்துக்கணும். 3 நாளைக்கு உண்டான ரொட்டியை கையில கொடுத்துருவான், 3 நாளைக்கு உண்டான தண்ணியை கையில கொடுத்துருவான். குடிக்க குளிக்க எல்லாத்துக்கும் அதை பயன்படுத்துவான். யாரால கொடுக்கணும்? ஸோ அவன் வீட்டுக்கு போறான்னு சொன்னா வாய் தகராறு ஏற்பட்டு சுட்டு கொண்டு இருக்கிறான். இதுவரையில அடிச்சிருக்கிறான், கையை வெட்டி இருக்கிறான், துன்புறுத்தி இருக்கிறான். முதல் முறையாக ஒரு தொழிலாளியை ஒரு முதலாளி சுட்டு கொன்ற கொடூரம் குவைத்தில் நடந்தது. அது சம்பந்தமா தொடர்ந்து உடனடியாக பிரைம் மினிஸ்டர் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கெல்லாம் போட்டு இங்க என்ஆர்டிக்கெல்லாம் நம்ம கடிதம் எழுதி இப்போ அவர் இறந்து போனவருடைய உடல் கொண்டு வந்து அடக்கம் செய்யப்பட்டு அவருக்கு நஷ்டஈடு கோரி வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்க கூட நம்முடைய தனலட்சுமி பேசுறப்ப சொன்னாங்க, அண்மையில ஸ்பெயின் தலைநகர் மேட்ரிட்ல உலகளவில் இருக்கிற கட்டுமான தொழிலாளர்களுக்கான ஒரு அமைப்பு ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்டிருக்கிறது. சர்வதேச கட்டுமானம் மற்றும் மர தொழிலாளர்கள் அமைப்பு, Building and Wood Workers International. அந்த அமைப்பினுடைய உலக மாநாடு 4 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும். எல்லா நாடுகளிலும் இருக்கிற நிர்வாகிகள், தொழிற்சங்க நிர்வாகிகள் 800 900 பேர் 90 பேர் அதில் கலந்துக்கினாங்க. அதில் நான் பேசுற பொழுது நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஆகவே இங்க வந்திருக்கிற உலக நாடுகளுடைய தொழிற்சங்க பொறுப்பாளர்கள் எல்லாம் குவைத் அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து, இறந்து போன முத்துக்குமாருக்கு ஒரு சாலிடாரிட்டி சப்போர்ட் கொடுத்து அதுக்கு நீதி கிடைப்பதற்கு நீங்க எல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அது சம்பந்தமாக எல்லா நாடுகளிலும் இருந்து குவைத்து கடிதம் போட்டு. அதுக்கப்புறம் தான் அந்த வழக்கு கொஞ்சம் வேகம் எடுத்தது. ஆகவே இப்படி நிறைய பிரச்சனைகளை நாம சந்திக்கிறோம். 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க, காட்பாடியில வேலைக்காக, வீட்டு வேலைக்காக ஒரு அம்மா, வீட்டு வேலைக்கு ஒரு வீட்டு வேலைக்கு எடுப்பான். ஆனா போனா அண்ணன் வீடு, தம்பி வீடு, தங்கச்சி வீடு எல்லா வீட்டும் வேலை செஞ்சு ராத்திரி 2 மணிக்கு படுப்பாங்க அந்த அம்மா. சாப்பிட்றது 2, 2:30, காலையில 4 மணிக்கு எழுப்பி விடுவாங்க. இப்படிதான். சோ அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க வந்து வெளியே வர முடியாம தப்பிச்சு வர்றதுக்காக ஜன்னல் வழியா குதிக்கிற போது ஒரு கையை இழந்து வந்த கொடூரத்தெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். கஸ்தூரி. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. சோ இதற்கு என்ன பாதுகாப்பு? யார் இடத்துல முறையிடுறது? என்ன பண்ணுவாங்க? லோக்கல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்கறது, ஊர் தலைவர்கிட்ட மனு கொடுக்கறது, தாசில்தார்கிட்ட கொடுக்கறது, எம்எல்ஏ கிட்ட கொடுக்கறது, இதெல்லாம் என்ன நடக்கும்? ஒன்னும் இருக்காது, வாங்கி விட்டு வச்சுப்போம். சோ இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும், ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும் என்பதற்காகத்தான் 2006-11 காலகட்டத்தில் நாங்க வந்து கோரிக்கையை கலைஞரிடத்துல வச்சோம். அதே மாதிரி பேராசிரியர் காதர் மொய்தீன் எம்பி அவர்களும், அவரும் இஸ்லாமியர்கள் நிறைய பேர் வெளிநாடு போயிருக்காங்க, அவர்களுக்கும் சில பிரச்சனை இருக்கு, அதையும் பாதுகாப்பதற்கான ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது 2010 இந்த வெளிநாடு வாழ் தமிழர் நலவாரியத்தை அதற்கான சட்டத்தை கொண்டு வந்த பெருமை மறைந்தும் மறையா மாமனிதர் தலைவர் கலைஞருக்கு உண்டு. ஆனா அதுக்கப்புறம் 4 மாத காலத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. 10 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி. இந்த வாரியம் ஒரு செயல்பாட்டுக்கு வரல. அதற்கான சட்டங்கள், திட்டங்கள், அமைப்பு, பொறுப்பு ஒண்ணும் போடல, அப்படியே முடங்கி கிடந்தது. ஏதோ அதுல இருக்கிற ரமேஷ்னு ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் கூட இன்னைக்கு வரனாரு, ஏதோ டெத்துக்கு போயிட்டாரு. அவர் மாறி மற்றவங்க எல்லாம் அந்த அதிகாரிகள் அவங்க லெவலுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு லெட்டர் போடுவாங்க வெளிநாட்டு தூதரகத்துக்கு, அதோட அவங்க வேலை முடிஞ்சு போச்சு.
அதையெல்லாம் சரிப்படுத்த வேண்டும் என்று ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு நம்முடைய அமைச்சரிடத்துல கோரிக்கை வைத்தோம். அதை கவனமா கேட்டு அதிகாரிகளோடு கலந்து பேசி இப்ப அந்த திட்டம் வந்திருக்கிறது. தொடக்கத்துல 5 கோடி ரூபாய் முதலீடு செய்து அந்த வாரியம் தொடங்க இருக்கிறது. இந்த வாரியத்துல நமக்கு சில குறைபாடுகள் இருக்கு. இப்ப வெளிநாடுகள் அதுல மெம்பர் யாரு? அரசு தரப்பு, வேலை செய்யக்கூடிய பிரதிநிதிகள் தரப்பு இருக்கணும், அது முதலாளிகள் தரப்பு, ஏஜென்ட்டுகள் எல்லாம் இருக்கணும், முத்தரப்பு மாதிரி இருக்கணும் ஒரு போர்டு, அல்லது இரண்டாவதா இருக்கணும். இந்த வாரியத்துல அமெரிக்காவில, லண்டன்ல, சிங்கப்பூர்ல இருக்கிற ஆட்களை பிரதிநிதிகளா போட்டிருக்காங்க. எந்த நோக்கத்துக்காக போடப்பட்டிருக்கிறது என்பது தெரியல, இதுக்கு மேல போக போகத்தான் தெரியும். வாரிய கூட்டம் என்பது தொடர்ந்து 3 மாசத்துக்கு ஒரு தடவை நடக்கணும். அதுல விவாதிக்கணும் பொருட்கள். நம்ம மாதிரி பிரச்சனை கொடுக்கிற போது அதை அஜெண்டா வச்சு விவாதித்து செம்மைப்படுத்தணும். வாரிய கூட்டங்கள் எப்படி நடக்க போகிறது தெரியல. இப்ப எல்லாரும் நாம வைத்த கோரிக்கை மாதிரி இதுல ஒரு 20 ஆண்டு நானே கூட நினைச்சேன் ஒரு முதலமைச்சர்கிட்ட ஒரு கடிதம் கொடுக்கணும். ஏன்னா நாம அதுல மெம்பரா இருந்தா தான் ஸ்கீம்ஸை நாம கொண்டு வர முடியும், நம்ம அனுபவத்தை அதுல பகிர்ந்துக்க முடியும். சரி, முதலமைச்சர்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறது அறிவிப்பு வந்துருச்சு. எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த துறையில பணியாற்றக்கூடியவர்கள் கண்டிப்பா அதுல உறுப்பினராக இருந்தால்தான் இந்த துறை சார்ந்த தொழிலாளர் சார்ந்த பிரச்சனைகளை அனுபவத்தின் அடிப்படையில தான் சொல்ல முடியும். படிப்பறிவு வேறு, பட்டறிவு வேறு. படித்தவர்கள் எல்லாம் அறிவாளின்னு சொல்ல முடியாது, படிக்காதவர்கள்லாம் முட்டாள்னு சொல்ல முடியாது. ஆனா அனுபவம் தான் ஒரு ஆளை முழுமைப்படுத்தும். சோ அந்த அனுபவம் இதுல 30 ஆண்டு காலம் நம்ம வேலை பார்க்கணும். எவ்வளவோ பிரச்சனைகளை நம்ம சந்திச்சிருக்கோம். நம்ம வளர்மதி பேசுற போது இப்ப வந்து கூலியை திருடுறான் வெளிநாட்டுல அப்படின்னு சொன்னாங்க. இந்த கொரோனா காலத்துல செர்பியாவில போய் ஒரு 120 தொழிலாளர்கள் தமிழ்நாட்டிலையும் உத்தரப்பிரதேச போய் 120 தொழிலாளர்கள் வேலை பார்க்கறாங்க. கொரோனா அந்த நாட்டுல பேன் இது பண்றான், ஊரடங்கு போடுறான். போட்டு முதலாளி போயிட்டா இவங்களை வேலை செய்ய சொல்றாங்க. ஏன்னா வேலை செய்தாதான் ப்ரொவிஷன் கொடுப்பான் சாப்பிட. கொரோனா பீரியட்லயும் 3-4 மாதம் வேலை பார்த்திருக்கான். உலக அளவுல இடைவெளி விட்டு இடைவெளியை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு சொல்றோம். ஆனா 10க்கு 10 ரூம்ல 5 பேர் 6 பேரை படுக்க வச்சான். சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டு எப்படியோ அவங்க 2 பேர் 3 பேர் என்கிட்ட தொடர்பு கொண்டு அதுக்கப்புறம் நான் முயற்சி எடுத்து 5 பேட்சா அந்த 120 பேரை நான் மீட்டேன். ஒவ்வொரு பேட்சை வந்து பார்த்தாங்க.
3 மாத சம்பளம், ஏற்கனவே வேலை செய்த 2 மாத சம்பளம், 5 மாத சம்பளம், ஒரு ஒரு ஆளுக்கு 1.5 லட்சம், 1.75 லட்சம் கொடுக்கல. சோ இப்ப அது சம்பந்தமா செர்பியா நாட்டுல வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு மிக மிக முக்கிய பணியாக இந்த சர்வதேச அமைப்பு BW வந்து தான் முக்கிய வழக்கறிஞர் எடுத்து பண்றாங்க. அதுல துரதிருஷ்டம் என்னன்னா, யாரெல்லாம் மீட்டமோ, யாரெல்லாம் சம்பளத்தை இழந்தானோ அவன் இந்த வழக்குல கையெழுத்து போடுறது கூட வரமாட்டான். இதை விட கொடுமை உங்களுக்கு தெரியுமா? நீங்க எல்லாரும் சொன்னீங்க, 2008 நான் வந்து மலேசியாவுக்கு போறேன் ஒரு கூட்டத்துக்கு. அங்க மலேசியாவில் பேசுறதுக்கு ஒரு அம்மா ஐரின் பெர்னார்ட் சார் வந்தாங்க. அந்த அம்மா பேர், அந்த அம்மா நான் தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கிறேன்னு உடனே அந்த அம்மா ஒரு செய்தி சொன்னாங்க, உங்க ஊருக்கார பசங்க ஒரு 21 பேர் பத்து கோயில கிடக்குறாங்க, நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. மீட்டிங் முடிஞ்ச உடனே நான் ஒரு டாக்ஸி வச்சு நானும் கோபால் ரெட்டியும் போனோம். போனா எல்லா பசங்களும் 20 வயசு, 25, 23 வயசுக்குள்ள இருக்காங்க. எல்லாம் ITI படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஆஸ்திரேலியாவில் 60,000 தொடக்க சம்பளம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்து 3 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறேன். டூரிஸ்ட் விசாவில் அவனை மலேசியாவுக்கு அனுப்புறாங்க. மலேசியாவில இருந்து ஒரு பாய் வந்து அவங்கள ரிசீவ் பண்ணி மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் நடுப்புற ஒரு வீடு எடுத்து கொடுத்து ஒரு 15 நாளைக்கு உண்டான சாப்பாடு பொருளை வாங்கிட்டு ஆஸ்திரேலியா விசா நாங்க தயார் பண்றோம், ஒரு 3 வாரத்துக்குள்ள நீங்க ஆஸ்திரேலியா போயிடலாம் அப்படின்றாங்க. 15 நாள் முடிஞ்சு போகுது. திருப்பி போன் பண்றா, இன்னும் ஒரு வாரத்துல வந்துடும் அப்படின்னு இன்னும் ஒரு வாரம் ப்ரொவிஷன் கொடுக்குறான். ஒரு வாரம் கழிச்சு கேட்டா இன்னும் 2 நாள்ல வரணும்னா, 3வது நாள் போன் பண்ணா ஒரு அம்மா எடுத்து அந்த பாய் செத்து போயிட்டாரு. பாஸ்போர்ட் ஃபுல்லா அவங்க கையில இருக்கு, பணமே இல்லை. அப்படியே முட்டி மோதி பாவம் அலைஞ்சு மோதுறான். மலேசியாவில் 1/3 தமிழர். எங்க நீ போய் தடுக்கி விழுந்தாலும் தமிழர் இருப்பான், நம்ம ஊருக்காரன் இருப்பான். அதுல ஒரு புண்ணியவான் பார்த்தா, ஐயோ இவ்வளவு கஷ்டப்படுறீங்களா, நீங்க ஆளுக்கு ஒரு 30,000 கொடுங்க, உங்களை முதல்ல உங்க நாட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு 3வது நாள் அவன் காணாம போயிட்டான். இதுக்கு மேல வீட்டுல பணம் கட்ட அவன் கொடுக்க மாட்டான், நீ வந்தாவா போனா போன்னு சொல்லிட்டான். எப்படி என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே 3 லட்சம் வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்கான். இவனுக்கு சாப்பாடு இல்லாம பத்து கோயில் முருகன் கோயில் ஒண்ணு பெரிய ஃபேமஸ் மலேசியா. அங்க போய் நீங்க நம்மனாலும் நம்பாவிட்டாலும் நம்பித்தான் ஆகணும். காலையில கொடுக்கிற பொங்கல் உடைக்கிற செதறு தேங்காவை பொறுக்கி சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தாங்க. 1/3 இருக்கிற தமிழர்கள் தமிழ்நாட்டுல போன தமிழனுக்கு ஒருத்தனும் சோறு போடல. ஒரு சீனாக்காரன் மதிய உணவு மட்டும் சமைச்சு போட்டுருக்கான்.
ஒரு மாத காலம் அங்க இருந்திருக்காங்க. அந்த கொட்டாயில ராத்திரியில பாம்பு தேடு, அவ்வளவு தூங்க முடியாத பயம். ஒரு பையன் முடிச்சுக்கினே பார்த்துருப்பானா, அவன் எழுந்து அப்புறம் மத்தவன் தூங்குவாங்க. இப்படி கொடூரப்பட்டிருக்காங்க. அவன் போன உடனே அவங்களுக்கு ஏதோ வந்து தேவலோகத்திலிருந்து ஆள் வந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி. உட்கார்ந்து எல்லாருக்கும் அங்கேயே கேட்டுட்டு முதலமைச்சர் தலைவர் கலைஞருக்கு ஒரு லெட்டரை எழுதி எல்லாருக்கிட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு எங்க கையில இருந்த காசெல்லாம் பிரட்டி, இப்ப கையில வச்சிருந்த காசை எல்லாத்தையும் பிரட்டி அவன் கையில பசங்க கையில கொடுத்துட்டு நாங்க போனோம். அங்க குட்ஷெப்பர்டு ஸ்கூல் இருக்கு பாருங்க, அதனுடைய பிரான்ச்சு பெங்களூர்ல இருக்கு. பெங்களூர் இன்சார்ஜ் ஒரு அம்மா நம்ம வளர்மதி மாதிரி வந்து பக்கத்துல உட்காந்து பேசிக்கிட்டாரு. நாங்க போறதுக்கு முன்னாடியே. நாங்க போன உடனே பசங்க எல்லாம் என்கிட்ட வந்துட்டாங்க. இந்த அம்மா அந்த பசங்கிட்ட சொல்லுது, அரசியல்வாதிகள் கேட்டு போறாரு போங்க அப்படின்னு. அப்புறம் என்கிட்ட ஏமா என்னம்மா அப்படி பேசுற, நாங்க தொழிற்சங்க தலைவர் தெரியும் சார் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு. சரின்ட்டு என் நம்பரை வாங்கி நான் அந்த அம்மா நம்பரை வாங்கினேன். சார் வந்து மூணாவது நாள் கலைஞரை பார்த்தேன். நான் பார்க்கிற போது மணி 6:45 மாலையில கோபாலபுரத்துல. 8 மணிக்கு சன் தொலைக்காட்சி செய்தியில TR Balu அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து 21 இளைஞர்களை மீட்க மனு கொடுத்த செய்தி படத்தோட வருது. சார், ஒரு முதலமைச்சர்னா உலகத்துல எப்படி எப்படி பார்க்க முடியும்? 6:45 மணிக்கு கோபாலபுரத்துல மனு கொடுக்குறேன், 8 மணி செய்தி வரணும்னா 7:30க்குள்ள கொடுத்துருக்கணும். மந்திரி பார்த்து டெல்லியில அதுக்குள்ள இங்க இருந்து ஃபேக்ஸில் அனுப்பி இவர் ஒரு லெட்டர், முதலமைச்சர் ஒரு லெட்டர் தயார் பண்ணி ஃபேக்ஸில் அனுப்பி TR Balu அதை எடுத்து வெளியுறவுத்துறை அமைச்சர் பிரணாப் முகர்ஜி கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி போய் 7:30க்குள்ள கொடுத்து 8 மணி நியூஸ்ல வருது. மலேசியாவில் இருக்கிற 21 இளைஞர்களை மீட்பதற்கு முதலமைச்சர் மனு, கோரிக்கை மனு வருது செய்தி. நீங்க எடுத்து பாருங்க. நீங்க சார் 9 நாள்ல அந்த 21 இளைஞர்களும் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில 10:30 மணி பிளைட். நான் ஏர்போர்ட்ல போய் எல்லாரும் ரிசீவ் பண்ணேன். ரிசீவ் பண்ணிட்டு இந்த பசங்க கூட கேட்கல, நான் தான் சண்முகநாதன் போன் போட்டு அவருடைய தலை உதவியாளருக்கு இந்த 21 பசங்களை தலைவர் மீட்டாரு, நன்றி சொல்லணும் அப்படின்னு அவங்க குடும்பத்தார் எல்லாரும் விரும்புறாங்க, தலைவரை பார்க்க முடியுமான்னு கேட்டேன். எப்பா ஞாயிற்றுக்கிழமைப்பா எப்படி பார்க்க முடியும் அப்படின்னாரு. இருந்தாலும் இரு அப்படின்ட்டு போனை வச்சுன்னா உள்ள போனாரு. சார் 10:30க்கு கேட்ட 11:45க்கு கோட்டைக்கு வாங்க. சண்டே நாங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஒரு வேனை வச்சு இந்த பசங்களை அவசரமா இட்டு போய் எங்க ஆபீஸ்ல குளிக்க வச்சு இந்த 21 பசங்களுக்கும் டவலை நானே வாங்கி கொடுத்து எடுத்து போய் கோட்டையில 12 மணிக்கு தலைவரை பார்த்து எல்லாரும் போட்டு நன்றி சொல்ல போது தலைவர் சொன்னாரு, இன்னைக்கு உனக்காக இந்த பசங்களை பார்க்கத்தாம்பா கோட்டைக்கு வந்தேன். எவ்வளவு பெரிய மனுஷன் பாருங்க.
எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் எல்லாம் 3 லட்சம் 4 லட்சம் கடன் வாங்கி கொடுத்துட்டாலாம் போயிருக்காங்க, பசங்க வட்டிக்கு வாங்கியிருக்காங்கன்னா வேற வாழ்வாதாரமே இல்லைன்னு. அவர் அப்படியே யோசித்து இப்படி அவருடைய உதவியாளர் இவரை பார்த்தார், ராஜமாணிக்கத்தை. அவர் நினைச்சது இந்த 1.5 லட்சத்துக்கு என்ன பண்ணணும், பஸ்ஸுக்கு போறது கூட காசு இல்லைன்னு ஒரு வார்த்தை. டக்குனு ராஜமாணிக்கத்தை பார்த்தோன்னா, ஐயா ஆளுக்கு 10,000 கொடுத்துருவாங்க. சரி 10,000 ரூபாய் கொடுத்துருவாங்க. அவர் பிஏ ராஜமாணிக்கம் என்ன சொன்னாரு, கலெக்டர் ஆபீஸ்ல செக் கொடுப்பாங்க, நீங்க போங்கன்ட்டாரு. சார் இன்னொரு மகிழ்ச்சி அதிர்ச்சியான செய்தி, ஞாயிற்றுக்கிழமை நாங்க 12 மணி பார்க்குறோம், அந்த பசங்களை இட்டாந்து சாப்பாடு போட்டு எங்க ஆபீஸ் கூப்பிட்டு வரோம், கலெக்டரேட்ல இருந்து போன் வருது, எல்லாருக்கும் 10,000 செக்கு தயாரா இருக்குன்னு வாங்கிட்டோம். இதெல்லாம் கற்பனை நடக்கிற மாதிரி இருப்பாங்க. ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்கணும்ன்றதுக்கு இதெல்லாம் அதனாலதான் இன்றைக்கு உலகளவில் அவர் நிலைச்சு நிற்கிறார். தலைவர் கலைஞர் உயிரோடு இருக்கிற போது எல்லாரும் விமர்சித்தான். திராவிட முன்னேற்ற கழகம் தலைவரை பொறுத்த மட்டும் நான் அவர் தலைவர்கிட்டே நான் சொல்லுவேன், நான் நீங்க உங்களை பத்தி யாருக்குமே தெரியாது கிராமத்தில் இருக்கிறவன், ஆனா உங்களை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு இருப்பான். உங்களுடைய நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது, உங்களை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு இருப்பானா? அதற்கு காரணம் எம்ஜிஆர் என்கிற ஒரு மாஸ் லீடர் உங்களை பத்தி தப்பா பிரச்சாரம் பண்ணி விட்டாங்க, அது நின்னு போச்சுன்னு. அந்த மாதிரி திமுக ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் விமர்சனங்கள் திமுகவை கலைஞரை நோக்கி தான் நடக்கும், விமர்சனம் பண்ணின்னு இருப்பாங்க. ஆனால் கலைஞர் உயிரோடு இருக்கிற வரையில் அந்த விமர்சனம் நடந்தது. கலைஞர் இறந்த போது நீங்க பார்த்தவங்களுக்கு தெரியும், இந்த இளைஞர் பட்டாளங்கள் எங்க இருந்து அப்படி கூட்டம் வந்தது, அவ்வளவு கூட்டம், ஸ்பான்டேனியஸ் கூட்டம். என்னால் நாங்க போய் அவரை ராஜா, நான் கோபாலபுரத்திலே அவரை பார்த்துட்டேன். என் வாழ்க்கையில என் தந்தை இறந்த போது கூட நான் அழல. தலைவர் கலைஞருடைய உடலை கோபாலபுரத்துல பார்த்த போது அழுத. சத்தியம் டிவியில அன்னைக்கு ஈவினிங் என்னை கூப்பிட்டுருந்தாங்க நேர்முகத்துக்கு. பேசிக்கிட்டே இருக்கிற போது கடைசியா அவருடைய உடல் மண்ணுக்குள்ள வைக்கிற போது உடன்பிறப்பே விடைபெறுகிறேன். நான் தேம்பி தேம்பி அழுதா அழுவ நடக்கிறதுக்கு எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. ஏன்? அவருடைய செயலால் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் பயன்பட்ட காரணத்தினால்தான் அவர் விமர்சித்தவர்கள் கூட அவர் இறப்பின் பொழுது அவ்வளவு திரண்டு சென்னை மாநகரே மக்கள் தலையாடுறாங்க. சோ அப்படி ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை இந்த தமிழ்நாட்டில் கட்டி ஆண்ட ஒரு மாமன்னனாக நம்முடைய கலைஞர் இருந்தார்கள். அவருடைய மகன் இன்றைக்கு அவருடைய வழியை ஒட்டி ஒரு சிறந்த நிர்வாகத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நல்ல 24 மணி நேரம் உழைப்பு, ஒவ்வொரு துறையிலும் அவர் தொடாத துறை இல்லை, திட்டத்தை அறிவிப்பதோடு நிறுத்ததில்லை, ஒவ்வொரு துறைக்கும் ஆய்வு செய்யக்கூடிய அளவிற்கு அவர் சென்று கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமா இந்த போர்டையும் அவர் ஆய்வு செய்வார். நம்முடைய இன்றைக்கு கூட நம்ம அமைச்சர் அவர்கள் எல்லாரும் பேசுறதெல்லாம் குறிப்பிட்டு ஒரு தரம் இல்ல, 3 தரம் சொல்லிட்டார். அவர் பிஏ அது பத்தாதுன்னுட்டு பேசிட்டு போனவங்க எல்லாம் நீங்க ரெக்கார்டா எழுதி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. சோ ஏதோ வந்தோம் போகணுன்றதுக்காக இல்லை, இதை ஆக்கப்பூர்வமா அடுத்த நிலைக்கு எப்படி கொண்டு போக முடியும் என்று அவர் விரும்புகிற காரணத்தினால் நிச்சயம் இந்த வாரியம் இப்படிப்பட்ட தொழிலாளியை பாதுகாப்பதில் முன்மாதிரியாக முதன்மை கொடுக்கும் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதற்கு முதலமைச்சரும் நம்முடைய அமைச்சரும் எப்போதும் பக்கபலமாக இருப்பார்கள் என்று கூறி இந்த பணி நம்முடைய தலையாய பணியாக கருத வேண்டும். ஏதோ நம்முடைய அண்ணன் தம்பி மாமன் மச்சான் வெளிநாடு போய் இந்த சிக்கல்ல சிக்கி தவிக்கிறார்கள், அவர்களை மீட்பது பாதுகாப்பது நம்முடைய கடமை பொறுப்பு என்கிற உணர்வோடு மாவட்ட பொறுப்பாளர் நம்முடைய பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி கன்னியாகுமரியிலிருந்து வந்திருக்கீங்க. இந்த நிகழ்வு முடிந்த பிறகு நம்முடைய செயற்குழு கூட்டம் நடக்க இருக்கிறது. எனவே உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்ச்சிக்கு வாயிலாக நீங்கள் இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு என்ன மாதிரியா உங்க பகுதியில வேலை செய்ய முடியும் என்பதை மனதில் நிழலாட விட வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கையை உங்களுக்கு வைத்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது நம்முடைய